சீடர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் என்ன நல்ல இணக்கம் இருக்கிறத பார்த்து கர்த்தர் அப்பத்தை மீனையும் எடுத்து என்று வாசிக்கிறோம் எடுத்து கமா போட்டிருக்கு இரண்டு மீன்களையும் ஐந்து அப்பங்களையும் எடுத்து கமா போட்டிருக்கு முத பா இந்த ரெண்டு குரூப்பும் கரெக்டாக இருந்ததுனால தான் கையிற கர்த்தருடைய கருத்துலேயே நம்முடைய காரியங்கள் எடுக்கப்படும் இதுக்குள்ளே என்ன நடக்கும்னா சபையை விட்டு போகிறதும் இருக்குது போனவனே திரும்பி வர வைக்கிறதுக்கு தெரியாமல் இவனுக்கு கண்ணா அவனுடைய பழைய வாழ்க்கையெல்லாம் பிரசங்கத்தில் அடித்து தள்ளுற பாசிட்டரும் இருக்கான் சீடர்களும் இருக்காங்க அவன் போனவன் போனவன் தான் அதோடு திரும்பவே மாட்டான் அதோட இடுகாடு தான் கல்லறை தான் எல்லாம் நம்மக்கிட்டே இருக்குதுன்னு சொல்ல வரேன் அவனுக்கு வைராக்கி அதிகம் இவனுக்கு எல்லாமே அதிகம் சீடருக்கு அவன் எப்படி இருந்தான் எப்படி இருந்த குடும்பம் இது என் ஜபத்தினால் என்ன உபசத்தினாலும் ஆரம்பமெல்லாம் மறந்துட்டாங்க நன்றி கேட்ட ஜனங்க அப்படி அடிச்சு தள்ளுறது இதுக்கு என்ன பண்ண அப்படி டேரெக்டாக திட்டமாட்டாங்க கட்சி மீட்டிங் மாதிரி இளையகுமாரன் கதை எதுனா சொல்லிக்கிள்ளி இது நாசமாக போகணும்னு அப்படியெல்லாம் மோசையை பற்றி பேசினாங்க குஷ்ரோகம் வந்துச்சு இது மாதிரிலாம் எதனால் ஒன்று வயிறு வைகிற வருன்ற மாதிரி பேசினால் என்ன பண்ணுவான் பலிபடுத்தலேருந்து இது நடக்கிறப்போ உட்கார்ந்து கேட்குறமே அது பரிசு சமூகம் எடுத்துக்கிற வரைக்கும் ஓகே அவன் கிளம்பி போய்ட்டு போய் போயா வாணா வேறு சபைக்கு போகிறேன் அப்படி போகிறதும் இருக்குது இதனாலே கர்த்தர் கையில் காரியங்கள் எடுக்காம அதுப்பாவும் சபை சபையாக சுற்றி காசிடாது அவ்வளோதான் அது அது வாழ்க்கையில் பெருக்கமும் இருக்காது அது வாழ்க்கையில் ஆசீர்வாதமும் இருக்காது அது வாழ்க்கையில் திருப்தியும் வராது கர்த்தர் கரத்தில் எடுக்கணும் அஞ்சு அப்பவும் கொடுத்துட்டா பெரியாளா ரெண்டு மீன் கொடுத்துட்டா பெரியாளா அப்படிலாம் நான் சொல்லலை நம்ம காரியத்தை கர்த்தர் கரத்தில் எடுக்கணும்னா மெய்ப்பனுக்கும் சீடர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் நல்ல உறவு இருக்கணும் அதை கர்த்தர் பார்க்குறார் உட்கார சொன்னால் உட்கார்றீங்களா காத்திருக்கிறீங்களா இதை பார்த்த பிறகு தான் உங்கள் காரியம் கத்தர் காரத்தில் எடுப்பார் அது யாரானால் இருக்கட்டும் எதனால் பண்ணிட்டு போகிறான் சீடை நம்மளை வந்து இல்லாததுனால அனுப்பிறவனாக இருந்தாலும் சரி இருக்கிறதுனால வச்சு கொண்டு இருந்தாலும் சரி நம்ம அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்றது தான் இந்த ஜனங்களுடைய அபியாச சொல்ல வர வாயே துறக்கில் பாருங்க அவங்க முடியுமா ஐயா ஒரு மணி நேரம் வாயை திறக்காமல் இருக்க முடியுமா யோசித்து பாருங்க இருக்க முடியும்னா சந்தோஷம் ஆனால் அதே சமயத்தில் நமக்கு முள்ளான ஒரு தோற்றம் தோற்றமும் இருக்கலாம் சில சமயம் உண்மையில் வெளிப்பாடாகவும் இருக்கலாம் அதாவது தன்னை அப்படி தான் வெளிப்படுத்துவாங்க சில பேர் காரணம் இல்லாமல் திட்டுறாரு ஒன்று அப்பா அம்மாவை திட்டுவாங்க சீடர்கள் அப்படிலாம் பிள்ளைங்கள திட்டுருவாங்க உரிமையில திட்டுறாங்களோ கோபத்தில் திட்டுறாங்களோ இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் வாசிக்க வர்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்